வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொலி ஒன்று தான். இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
இன்றைக்கு நாங்கள் நல்ல ஒரு சிற்றுண்டி தான் செய்ய போகிறோம். அதுவும் வந்து இது வந்து ரோட்டு கடையில் தான் இந்த சிற்றுண்டி வந்து நல்ல ஒரு பிரபல்யமான சிற்றுண்டியாக இருக்கும். என்னன்னு சொல்லி சொன்னால் ரோட்டு கடை, அதாவது வடை வடை தானே, கோதுமை மாவடை தான்.
வடை, அதுவும் கோதுமை மாவடை ஏன்னா குறிப்பாக சொல்லணும். அதோட வந்து எல்லாருமே கூடுதலாக சாப்பிட்ருப்பீங்களே. ஏன்னா பஸ்ஸில் போகிற டைமில் வந்து இது சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு நிறைய நிறைய இருக்கும்.
இருக்குமோ?
அந்த வடையை சம்பல் வட்டி வச்சு தருவேன் நம்ம, என்ன வடையை வட்டி சம்பல் வச்சு தருவேன்.
சம்பல் வச்சிருக்கீங்க, நம்ம வச்சு தர வேணும். அதோட வந்து வெங்காயம் இருக்குது தானே, சீனி சம்பல் எல்லாம் செய்து அதில் அதுவும் வச்சிருப்பினோம். சில நேரம் சம்பளம் வச்சு தனியாகவே தொட்டு சாப்பிடக்கூடிய மாதிரியும் செய்திருப்பினோம். அதான் ஒரு தருமே அதில் அந்த வாங்கி சாப்பிடாம இருக்க மாட்டேன் நினைக்கிறேன். என்ன
கூடுதலாக வண்டி சாப்பிடுவேன் நம்ம. ஏன்னா போகிற இடத்துல தவிர்த்து கொள்ள முடியாத ஒரு காரணம்.
அதானதான்.
അതിൻ്റെ ஆரோக்கியம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஓ
அப்போ நாங்கள் தொடர்ந்து காணொலியை பார்ப்போம் என்ன.
அதில் பார்ப்போமோ. நாங்கள் இப்போ ரோட்டு கடை வடை செய்ய தொடங்குவோம். அதுவும் தனியாக நாங்கள் கோதுமை வேலை அந்த வடை செய்ய போகிறோம்.
ம்
அரை கிலோ கோதுமைமா நல்ல வடிவாக அரிச்சு எடுத்து வச்சுருக்கிறோம். இது பச்சை கோதுமைமா தான். நாங்கள் மேலதிக சுவைக்காக கொஞ்சமாக வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பெருஞ்சீரகம் கொஞ்சம் எடுத்துருக்கிறோம். ஆனால் ரோட்டு கடை அந்த வடையில் வந்து இது போட மாட்டேனோம், தனியாகவே மாவடை மட்டும்தான் இருக்கும்.
ம்
ஆனால் நாங்கள் இது வந்து மேலதிக சுவைக்காக சேர்த்துக்கொள்கிறோம். அதோடு பார்த்திங்கன்னா இந்த மாவடைக்கு முக்கியமான சாமான் இன்னொன்று போட போகிறோம். என்னென்னு சொல்லி சொன்னால் ஈஸ்ட் தான் சேர்க்க போகிறோம்.
ம்
இது வந்து இப்போ முற்றுமுழுதாக நாங்கள் தீங்கன்னு சொல்லல. அது என்னென்னா நான் வந்து நாங்கள் பானோ பானஸோ அதுகளுக்கெல்லாம் பாவிச்சு கொள்கிறோம்.
உண்மையிலே தான் அதுக்கெல்லாம் இது சேர்ப்பினம். ஆனால் குறைச்சி கொள்ளுங்க.
ஓ இது வந்து குறைச்சி
எப்போது இருந்த ஒரு நாளைக்கு சாப்பிட்றதுல ஒன்றும் சொல்லி செய்யலாது.
சொல்லிடாது.
ஆனால் குறைச்சி கொள்ளுங்க.
இப்போ நாங்கள் கடையில் அதில் வாங்குறோன்னா கட்டாயம் இந்த பொருள் சேர்த்து தான் இருக்கும். அதில் வந்து இது வந்து மாவை வந்து நல்லா சொப்டாக்குறதுக்காக தான் இந்த ஈஸ்ட் நாங்கள் வந்து சேர்த்துருக்குறோம்.
ம்
மற்ற வேகமாக சொப்டாக்கி நல்லா புளிக்க வச்சிடும். இந்த இது வந்து மாவை வந்து புளிக்க வச்சிடும்.
அதுதான்.
இதோட வந்து நாங்கள் ஒரு கரண்டி அந்த ஈஸ்ட் எந்த கரண்டியால் எடுத்தோமோ அதால் ஒரு கரண்டி சீனியும் சேர்க்கிறோம். மற்றது வந்து நாங்கள் தேவையான அளவு உப்பு வந்து தண்ணியாகவே நான் சேர்க்கிறேன். ஏனென்றால் இப்போ தண்ணி விட்டு தானே குழைக்க போகிறோம். அப்போ தண்ணியாக கரைச்சி வச்சுட்டு தேவையான அளவு சேர்த்து விடுவோம்.
ம்
இப்போ வந்து நல்ல வடிவாக நாங்கள் வளர்த்தையும் கலந்து விடுவோம்.
அதை விட இந்த வடை சுடுறது சுகம் என்ன. அந்த புளிக்க வைக்கிற நேரம் மட்டும்தான் நடக்குமே தவிர மற்றபடி சுகம் என்ன.
மற்றும்படி சுகமோ இப்போ நம் கூடுதலாக இப்போ பஸ்ஸுகளில் பிரயாணம் செய்கிறார்கள் எல்லாம் அந்த பஸ் ஸ்டாண்டு கிட்டவே இந்த கடைகள் இருக்கும்.
ம்
அதில் வந்து கூடுதலாக இந்த வடை, மற்ற வண்டில் கடை, மற்ற கடை பருப்பு வடை, அந்த வடையெல்லாம் இருக்கும்.
அதுதான்
கூடுதலானாக்கள் இப்போ நாங்களே ஒரு சில டைமில் வாங்கியிருக்கிறோம்.
வாங்கி சாப்பிட்ருக்குறோம். உண்மையாக தான்.
அதேமாதிரி நாங்கள் பார்த்த அளவிலேயே நிறைய பேர் வாங்கி சாப்பிட்றது அதை. அப்போ கூடுதலாக இந்த வடை வந்து இப்படித்தான் செய்யணும். ஆனால் வந்து செலவு வந்து சரியான குறைவு.
குறைவு 100 ரூபாய்க்கு 5 வடை தான்.
அதில் வாங்கிக்க வந்து நிறைய காசு செலவழியும். ஆனால் இதுக்கு நாங்கள் வந்து கொஞ்சம் காசு தான் இதில் மாபம் இதுக்கு தான் எங்களுக்கு இதில் செலவாகவே போகுது. இந்த ஈஸ்ட் வந்து அந்த நாங்கள் ஒரு சின்ன பக்கெட் வாங்கியிருந்தோம் 100 ரூபா என்ன சின்ன பக்கெட். எங்களுக்கு பெரிய அளவில் நாங்கள் வேறு இதுக்கு பாவிக்கிற இல்லை தானே.
மற்ற தேங்காய் எண்ணெய்
அதனால் வந்து நாங்கள் ஒரு சின்ன பக்கெட் வாங்கினாங்க.
பாவிக்கிறன்ற சொல்கிறத விட இன்றைக்கு தான் அந்த ஈஸ்ட் பேக்கெட்டை நான் கண்டே இருக்கிறேன்.
இன்றைக்கு தான் முதல் தடவையாக ஈஸ்ட் பேக்கெட் போட்டு நாங்கள் அதை செய்கிறோம். ஏன்னு சொன்னால் அது வந்து மாவை வந்து கொஞ்சம் நல்லா சொப்டாக்குறதுக்காக தான் அது செய்திருக்கோம். சும்மாவும் நாங்கள் புளிக்க வச்சு செய்தாங்க மாவு வந்து அந்த சொப்ட் இல்லாமல் இருந்தது. அது அதுக்கு பிறகு தான் அந்த ஈஸ்ட் போட்டால் வந்து கொஞ்சம் சொப்டாக பண்ணுறதுக்காக நாங்கள் ஈஸ்ட் சேர்த்துருக்குறோம்.
ம்
இப்போ நல்ல வடிவாக நாங்கள் கலந்து விட்டுட்டோம். இப்போ வந்து சுடு தண்ணி வந்து இது நல்ல கொதி தண்ணி இல்லை, சாதுவான ஒரு சுடு தண்ணி தான் இது. இந்த நிகக்கண் சூடுன்னு சொல்லுவேன், அந்த அளவு சுடு தண்ணியில் தான் குழைக்க போகிறேன். இது ரொட்டிமா பருவத்தை விட கொஞ்சம் இலக்கமாக குழைச்சா காணும் எங்களுக்கு. கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியாக விட்டு நாங்கள் குழைப்போம். இப்போ நல்ல சுடு தண்ணியாக விட்டால் அந்த மா வந்து எங்களுக்கு புளிக்காது, அந்த மா அவிஞ்ச மாதிரி போயிடும்.
ம்.
அதுக்காகத்தான் அளவான சூடு ஒரு நிகக்கண் சுடு தண்ணியில் விட்டுருக்கு. இப்படியே நல்ல வடிவாக நாங்கள் குழைச்செடுப்போம். இப்போ நாங்கள் நல்ல வடிவாக குழைச்சி எடுத்துட்டோம். இதோட வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டு குழைப்போம்.
தேங்காய் விட்டு குழைச்சோன்னா நல்ல அந்த இதாக வருதானே, அழுத்தமாக அந்த கையில் ஒட்டாமல் கொள்ளாமல்.
அழுத்தமாக வருமோ. இப்போ நல்ல வடிவாக நாங்கள் தேங்காய் எண்ணெய் விட்டும் குழைச்சிட்டோம். இப்படியே நாங்கள் ஒரு 2 மணித்தியாலம் அப்படியே புளிக்க வச்சாலே சரி எங்களுக்கு. ஆனால் 2 மணித்தியாலம் கட்டாயம் புளிக்க வைக்க வேணாம். இப்படியே நல்ல வடிவாக அந்த காற்று படாமலுக்கு மா வந்து காயாமலுக்கு காற்று படாமலுக்கு இறுக்கமாக மூடி விட்டாலே சரி. இப்படியே இருக்கட்டும். எங்களுக்கு
என்ன இப்போ 2 மணி நேரமாகவே இனி அடுத்தது இரவு ஆக போகுதானே. இப்போ கிட்டத்தட்ட 5 மணி ஆகிட்டுது.
இரவு தான் இந்த வடை செய்ய சாப்பிட போகிறோம்.
இரவுக்கு தான் நாங்கள் இந்த வடை சுட்டு சாப்பிட போகிறோம்.
அதான்
இனி 2 மணி நேரம் செல்ல
பாப்பா இப்படி இருக்கண்டே என்ன.
பார்ப்போம் என்ன.
ஓ, இப்போ கிட்டத்தட்ட 7 மணி ஆயிட்டு தானே.
ம்.
இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம்
எப்படி பொங்கிடுதுண்ணா,
எப்படி பொங்கி இருக்குன்னு மட்டும் பாருங்க. அந்த உளுந்து வந்து நாங்கள் அரைக்க எப்படி அந்த பொங்கி வருமோ அதே மாதிரி தான் வந்திருக்குது பாருங்க.
அதை மாதிரி தான் பொங்கி வந்துருக்கு.
எப்படி இருக்குன்னு இஞ்சி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா?
1 கிலோமா அளவில் வந்துட்டு இப்போ அரை கிலோமா.
ஓ, அரை கிலோலாம் குழச்சா தான் 1 கிலோ அளவில் வந்துட்டுது. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா நாங்கள் அடுப்பு மூட்டி வடையை சுட தொடங்குவோம். என்ன
ஓ, இன்றைக்கு வடை சுடுறது வீட்டுக்குள்ளேயே தானேண்ணா.
வீட்டுக்குள்ளே என்ன நேரம் போயிருந்தானே.
ம்.
அடுப்பெரிய தொடங்கிட்டுது. நாங்கள் வடை பொரிக்கிறதுக்காக சட்டி அடுப்பில் வைப்போம். சட்டி எங்களுக்கு சூடாயிட்டுது. நாங்கள் பொரிக்கிறதுக்காக தேங்காய் விடுவோம். இப்போ நாங்கள் எண்ணெய் கொதிச்சிட்டுது. கையை வந்து இப்போ நாங்கள் உளுந்து வடைக்கு அப்படி போடைக்க வந்து ஒவ்வொரு கை நினைப்போம் தானே, அப்படி தண்ணிக்கு வந்து நினைச்சி போட்டு நாங்கள் ஒரு அளவளவான உருண்டையாக எடுப்போம்.
ம்.
இந்த உளுந்து வடைக்கு மாவு எடுத்த மாதிரி அந்த உளுந்து அரைச்ச மாவு நாங்கள் எடுத்த மாதிரி அப்படியே எடுப்போம்.
உளுந்து வடை சுடுற மாதிரியே நாங்கள் சுட்டு எடுத்துக்கொண்டா சரி.
அவ்வளோதானே.
போடுவோமே நம்ம முதல் வடை.
ஓ,
ஆனால் வந்து ஆக அடுப்பு எரியக்கூடாது.
என்ன எண்ணெய் அடிக்குள்ளே நிற்கிது காணாது.
என்ன அதை நான் திருப்பி நாங்கள் அந்த எண்ணெயை பாவிக்கிறோம் இல்லையல்லோ, அப்போ வந்து கொஞ்சமாகவே விட்டது.
அதுதான் நான்
பார்ப்போம்.
அந்த வடை பொங்கி கொண்டு வருது பார்த்தீங்களோ? தட்டி வச்சுட்டு மலை மலண்டு போட்டுட்டு தான் சுகமே.
அப்படியும் போட்டு எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அப்படி போடுறதான் சுகம் எங்களுக்கு.
ம்.
இல்லாட்டிக்கு இன்னொரு ஆள் தட்ட தட்ட ஒரு ஆள் பிரட்டி விட வேணும்.
என்ன பறக்குது.
நான் கை தண்ணிக்கு வச்சு வச்சு எடுக்கிறேன். ஆனால் அந்த மாவு வந்து அந்த நல்ல சொப்டாக இருக்குது.
எப்படி இருக்குது வடை பிடிக்கக்குள்ள?
நல்ல சொப்டாக இருக்குது. ஆக தண்ணியும் விட்டு குழைக்கக்கூடாது. இப்போ நாங்கள் நிறைய தண்ணி விட்டு குழைச்சா இப்போ எங்களுக்கு வந்து ஆக அந்த தட்டுறதுக்கு கஷ்டமாக போயிடும்.
ம்.
இந்த அது பொங்கியும் வேற பாருங்க, இப்படி பிரட்டி விடுவோம் முதல் போட்ட வடையை.
அதே வடை மாதிரி தான் இருக்கு. பண்டில் கடை வடை தான்.
அதான் எங்களை பார்த்தீங்கன்னா வடை நல்லா அப்படியே பொரிஞ்சிட்டு தானே.
ம்.
இப்போ நாங்கள் எண்ணெயை வடித்து போட்டு இறக்குவோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆனால் இப்போ உளுந்து வடைக்கும் இதுக்கும் இப்போ சுட்டு வச்சிருக்கே ஏதாவது வித்தியாசம் தெரியுதா?
இல்லை,
எப்படி இருக்குன்னு பாருங்க. இது முழுக்க முழுக்க நாங்கள் இப்போ கோதுமை மாவில் தான் இந்த வடை சுட்டுருக்குறோம்.
அதே மாதிரி இருக்குண்ணா.
இப்படியே நாங்கள் சுடுவோமே என்ன.
ம்.
ஆனால் வந்து அடுப்பு வந்து நல்லா எரியக்கூடாது.
ம்.
எரிஞ்சால் வந்து மேல் தோல் வந்து அப்படியே நல்லா கறியிடும், உள்ளுக்கு வந்து அவியாமல் போயிடும். இப்போ வந்து அளவான தணலையே விட வேணும். இப்போ கேஸ்ன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி குறைச்சி அப்படியே விட்டு விடலாம். இப்போ விறகு என்றபடியாக கொஞ்சம் பார்த்து பார்த்து நாங்கள் கூட குறைய விட வேணும்.
ஆனால் ம்.
என்ன இப்போ எண்ணெய் கொஞ்சம் மாறிக்கொண்டு வருதுன்னு சொன்னால் ஒருக்கா கொஞ்சம் கூடுதலாக எரிச்சு விடலாம். நல்ல எண்ணெய் கொதிச்சே இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் வந்து ஆக எரிக்கக்கூடாது. ஓரளவான தணல்லையே விட்டு சுட்டெடுத்து கொள்ளலாம். பாருங்க இப்படி ஊதி கொண்டு வந்துட்டு
அதுதான்.
அப்படியே பிரட்டி பிரட்டி விடுவோம் நாங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா வடை ஓரளவுக்கு சுட்டு முடியுதேனே.
ம்.
அதோட வந்து வடைக்கு வந்து நல்ல ஒரு கட்டை சம்பல் தான் நாங்கள் இடிக்க போகிறோம் இன்றைக்கு. அதுவும் இடித்து தான் எடுக்க போகிறோம்.
ஓ.
நல்ல ஒரு உரைப்பான சம்பல் தான் இடித்து எடுக்க போகிறோம்.
ம்.
அப்போ தான் இடிக்க போகிறேன் சம்பல். என்ன பார்த்தீங்கன்னா சம்பலுக்கு தேவையான பொருள் பாருங்க, செத்தல் மிளகாய், அதோட வந்து பெரிய வெங்காயம் தான் எடுத்துருக்கிறோம் இந்த சம்பலுக்கு.
ஓ. ம்.
தக்காளி பழம் மட்டும் நல்ல சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கிறோம். அதையும் சேர்த்து தான் இடிக்க போகிறோம். உப்பு, தேசி புளி அப்போ போட்டு இடிங்கப்பா போடட்டேன்.
மிளகாய் போட்டு அப்புறம் கொஞ்சம் செல்ல விட்டா போகணும்.
உப்பையும் மிளகாயும் முதல் இடிப்போம்.
இங்கே வடை கருதோ தெரியாதா?
டக்குன்னு பிரட்டி விடுங்க. வடை சுட்டு எடுத்துட்டேன். அதோட பார்த்தீங்கன்னா இங்கே சம்பல் பாருங்க எப்படி இருக்குன்னு.
ம்.
சும்மா கட்டை சம்பல் அப்படி தான் இருக்கும் முறைப்பேன.
ஓ.
அதோட வந்து இப்போ கடையில் கூடுதலாக அந்த ரோட்டு கடையில் இப்படி இருக்க மாட்டேன் அந்த வடை இப்படி வெட்டி இருப்பினம் பாருங்க.
அது கண்ணுக்கு முன்னுக்கே வட்டி வச்சு தெரியும்.
இப்படிங்க இப்படி வெட்டிட்டு இதுக்கு வந்து இந்த கட்டை சம்பளை இப்படி வைக்கணும்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ம்.
எப்படி இருக்குன்னு வேறு இல்லை கொஞ்சம் சம்பளம் தான் நம்ம வைப்பினோம். உங்களுக்கு தேவையான இப்போ நாங்கள் கூட சம்பல் வச்சு கொள்ளலாம். இப்படி இருந்தால் சரி. இப்படி தான் தருவேன் நம்ம வடை.
ம்.
நாங்கள் தேவையில்லைன்னு சொல்லி சொன்னால் சும்மாவே தொட்டு சாப்பிட்டு கொள்ளலாம்.
ம். பிச்சு போட்டு தொட்டு சாப்பிடலாம்.
எப்படி மொறு மொறுப்பாக இருக்குன்னு பாருங்க வடை.
அப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போமா?
சாப்பிட்டு பார்ப்போமோ?
ம். இப்போ வடையெல்லாம் சுட்டு எடுத்தாச்சு, சாப்பிட்டு பார்ப்போம். என்ன சம்பல் கொஞ்சம் நாங்கள் பிச்சு சாப்பிடுவோம், தொட்டு சாப்பிடுவோம்.
ஓ ரெண்டா அளவான உரைப்போடு சாப்பிட்டு கொள்ளலாம்.
ம்.
எடுத்து தரேன்.
ஓ
அப்போ அடுத்து சாப்பிடுங்க, கிட்ட தானே இருக்கிறீங்க.
வடையண்டா வடை தான்.
எப்படி இருக்குன்னு பாருங்க,
ஆஹா ஆ
பஞ்சு தான்.
வாய் ஊரு
பண்டில் கடை வடைக்கும் இதுக்கும் சொட்டு கூட வித்தியாசம் இல்லை.
அதில் வந்து இந்த பெருஞ்சீரகம், வெங்காயம், பச்சை மிளகாயோ இல்லை கருவேப்பிலை போடுறோம் இல்லை
ம். இது ஏற்கனவே நீங்கள் வட்டி சம்பல் வச்ச வடையா?
சம்பல் வச்சுருக்கேன் நான். அப்போ சம்பலில் தொடாமல் சாப்பிடுங்க.
கட்டை சம்பளுக்கும் இதுக்கும் எப்படி இருக்கு?
அதாவது
ம். அதோட கறக்கு முறக்கன்னு இருக்கானே.
ஓ, முறுமுறுன்னு
ம்
ம். சரியான மொறு மொறுப்பாக இருக்கு.
உளுந்து வடை மாதிரியே அப்படியே இருக்குது. ஏன்னா
இது உளுந்து வடை சில பேர் சொல்லி கொடுக்கலாம் போல. அது
ஆனால் உளுந்தோட இந்த டேஸ்ட் இல்லை.
அந்த அதில் வித்தியாசம் இருக்குது தானே. இப்போ அது உளுந்து இதில் தனியாக இப்போ கோதுமை மா தானே இது.
ஓ,
பெரிய வித்தியாசம் இல்லை.
ம்
இது அவசர வடை.
ஆ,
ம். ஆனால் 2 மணி நேரம் புளிக்கிறதுக்கு மட்டும்தான் நேரம் செல்லும். மற்றபடி சட சரண்டு வடை சுடலாம்.
ம்
இந்த உப்பு ரப்பு சம்பளம் தான் இதுக்கு சரி.
சரி. ஏன்னா இதுக்கு வந்து கடை சம்பளம் இல்லாமல் சீனி சம்பளம் செய்து கொள்ளலாம். இப்போ நாங்கள் பெரிய வெங்காயத்தை வதக்கி போட்டு சீனி சம்பளம் செய்து இப்படி வட்டி, இப்போ நாங்கள் இதுக்கு வட்டி வச்சிருக்கிற மாதிரி அப்படி வட்டி வைக்கலாம்.
ம். அதுதானண்ணா.
அப்படியும் வச்சு விற்கிறது.
ம். மற்றது வந்து உண்மையிலேயே கோதுமை மா தானே.
ம்
கோதுமை மாவும் கொஞ்சம் இதானது.
பிரச்சனை தான்.
அதை மாதிரி ஈஸ்ட்டும் கொஞ்சம் பிரச்சனையானது.
ம்
நெடுக சாப்பிடாமல் இருந்துட்டு அது ஒரு நாளைக்கு ஆசைக்கு சுட்டு சாப்பிடலாம்.
அது சரி, சாப்பிடலாமா?
நீங்களும் செய்து பாருங்க. என்ன உண்மையிலேயே இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு காணொளி.
ம் காணொலியோ
அப்போ நாங்கள் இன்றைக்கு இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். அதோட வந்து இப்போ இருட்டு போட்டுட்டேன், கிட்டத்தட்ட 8, 8:30 ஆகுது.
முடிச்சு கொள்ளலாமா? ம்.
ஓ.
இனிதான் வந்து வீடியோ போட போகிறோம். அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.